வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணாபெருமான் திருடரே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் சரண சுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரிய தத்துவரிசைப்படி பாடல் எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்று இருவினை அஞ்சு என துவங்கும் திருப்பந்தநல்லூர் தளத்து திருப்பூருக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிடம் திருப்பந்தநல்லூர் அமர் பெருமாளின் திருவிடம் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா. தனதன தந்த தனதன தந்த தனதன தந்த தனதான தனதன தந்த தனதன தந்த தனதன தந்த தனதான இருவினை அஞ்ச வருவினை கெஞ்ச இருள்பிணி துஞ்ச மலமாய எனதிடர் மங்க உனதருள் பொங்க இசை கொடு துங்க புகழ் கூறி திருமுக சந்திர முருக கடம்ப சிவசுத கந்த குகவேல சிவ சிவ என்று தெளிவுறு நெஞ்சு திகழ நடம் செய் கழல் தாராய். மருதொடு கஞ்சன் உயிர் பலி கொண்டு மகிழறிவிண்டு மருகோனே வதை புரிகின்ற நிசிசரர் குன்ற வலம் வரு செம்பொன்மயில் வீரா அருகுரு மங்கையோடு விடை உந்தும் அமலன் உகந்த முருகோனே அருள் சேரி பந்தணையில் இரு மங்கை அமளி நலம் கொள் பெருமாளே. அருகுரு மங்கையோடு விடை உந்தும் அமலன் உகந்த முருகோனே அருள் சேரி பந்தணையில் இரு மங்கை அமளி நலம் கொள் பெருமாளே. திருமுக சந்திர முருக கடம்ப சிவசுத கந்த குகவேல சிவ சிவ என்று தெளிவுறு நெஞ்சு திகழ நடம் செய் கழல் தாராய் திகழ நடம் செய் கழல் தாராய். திருமுக சந்திர முருக கடம்ப சிவசுத கந்த குக வேல சிவசுத என்ற தெளிவுறு சிவசிவ என்று தெளிவுறு நெஞ்சு திகழ நடம் செய் கழல்தாராய் முருகா. மருதோடு கஞ்சன் உயிர் பலி கொண்டு மகிழ் அறி விண்டு மருகோன் பதைபுரிகின்ற நிசிசர் குன்ற பலம்பரு செம்பொன் மயில் வீரன் அருகுரு மங்கையோடு விடை உந்தும் அமலன் உகந்த முருகோன் அருள் செறி பந்தனையில் இரு மங்கை அமளி நலன்கொள் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடரே சரம் சம்சரம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகர அரோகர அரோகர.